இன்றைக்கி காலையில் தோட்டத்துக்கு போயிருந்தோம். தேங்காய் பறிக்கிறதுக்கு ஆள் வரதா சொல்லியிருந்து. தோட்டத்தில் அங்கங்கேயா நிறைய சேனை கிழங்கு நிற்கும். இந்த மாதிரி சேனை கிழங்கு இலை விரிகிறதுக்கு முன்னாடி இந்த ஸ்டேஜில் வரும் பார்த்தீங்களா? இதை வந்து கட் பண்ணி நாம் வந்து கீரை பொரியல் பண்ணுற மாதிரி பண்ணலாம், நல்லாயிருக்கும். பார்க்கும்போது அப்படியே பறிச்சு எடுத்துப்பேன். தோட்டத்தில் ஒரு மருதாணி செடி நிக்கி. நீ பார்த்தாப்பா கொம்பு ஒன்று ரெண்டு காஞ்சிருந்து என்னன்னு வெட்டி பார்த்தாச்சுன்னா உள்ளாடி பூச்சி. தென்னை மரத்துல எல்லாம் வந்து பூச்சி இருக்கிறது சாதாரணம் தான், அது வழக்கமாக பார்க்குறது தான். இந்த மருதாணியை விட்டு வைக்கல பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த கொம்பு நல்லா காஞ்சிருந்து அதை மட்டும் அப்படியே வெட்டி விட்டுட்டோம். தோட்டம்லாம் எப்போ பாரு களை செடியாகவே இருக்கும். அது வராமல் இருக்கிறதுக்கு ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி கொஞ்சம் சீனி கிழங்கு வள்ளி வச்சுருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா 2 வருஷமாக இதில் வந்து களைச்செடி வாரதே கிடையாது. இந்த சீனி கிழங்கு வள்ளி இருக்கிற இடத்துல நம்ம கிழங்கு எடுக்க எடுக்க மறுபடியும் மறுபடியும் வள்ளி வந்துட்டே இருக்கும். இது வந்து ஒரு நல்ல இயற்கை களைக்கொல்லி. இப்போல்லாம் தேங்காய் பறிக்கிறதுக்கு ஆளே கிடைக்க மாட்டேங்குது. ரெகுலராக ஒரு தாத்தா வந்துட்டு இருந்தாங்க. இந்த மாதம் வந்து உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு வரல. ஒரு மாசமாக தேங்காய் எல்லாம் காஞ்சி விழுந்துட்டே இருந்து இன்னைதான் ஒரு தம்பி வந்திருந்தாரு. வந்து நல்லபடியாக தேங்காய் எல்லாம் பறிச்சு கொடுத்துருந்தாரு. தென்னை மரத்தில் வண்டெல்லாம் ஓட்டை போட்டு யாரோ, நான் அதில் நிறைய வீடியோலெல்லாம் காட்டியிருக்கேன். இன்னும் வந்து பறிச்ச தேங்காயே விட்டு வைக்கலாம் பாருங்க, எப்படி கரிச்சி ஏறி இருக்குன்னு பாருங்க. முன்னையெல்லாம் வெறுமனே தென்னை மரத்தில் ஏறுவாங்க. காலில் வளைய மாதிரி ஒன்று போட்டுட்டு கை வச்சு பிடிச்சி பிடிச்சி ஏறுவாங்க. இப்போல்லாம் வந்து இந்த மாதிரி கம்பியில தான் ஏறுறாங்க. ஒரு தென்னை மரத்தில் தேங்காய் பறிக்கிறதுக்கு 60 ரூபாய். எத்தனை தென்னை மரம் இருக்கோ அந்த மாதிரி கொடுக்கணும். இந்த விலை எப்படி உங்கள் ஊர்களெல்லாம் எவ்வளோ ரூபாய் தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்க. சிவப்பு தேங்காய் கொஞ்சம் நின்று இது வந்து கருக்கு குடிக்கிறதுக்கு நல்லா இருக்கும் இளநீ. அதனால அதுலேயும் கொஞ்சம் வெட்டிட்டோம். பறிச்ச தேங்காயும் இளநீ எல்லாமே சாக்கில் ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு வந்து கொண்டு போட்டாச்சு. தேங்காய் எல்லாம் ரூமில் போட்டுட்டு இளநியை மட்டும் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். இப்போ எல்லாம் தேங்காய் கொஞ்சம் நல்லா விலை விற்கிது. வரக்கூடிய நாட்களில் இன்னும் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் தென்னம்பிள்ளை எல்லாம் வச்சு வளர்த்துறதும் பெரிய சவால் தான். அதில் வந்து வண்டு வாரது, வாதல் நோய், குருத்தழுகல் நோய் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான சிக்கல்களும் இருக்குது. எல்லாத்தையும் சமாளித்தா இதுவும் நல்ல வருமானம் தான்.